அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஏலக்காட்டில் தான் இருக்கோம். ஏலக்காட்டில் ஏலம் புதுசாக நட்டுருக்கு பாருங்களேன். புதுசாக நட்டுருக்கு தெரியுதா? அது தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்தோம். நல்லா பாருங்களேன், இந்த தெரியுதா? தண்ணியெல்லாம் போகுதா? இந்த புதுசாக தான் தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்தா அதுக்குள்ளே இப்போ புதற்குள்ளே இருக்குல்ல, அதுக்குள்ளே நிறைய கீரை ஒன்று இருந்துச்சு. அதை பிடுங்கலாம்ட்டு தான் அதான் டைம் ஆயிடுச்சு இல்லையா, அந்த டயத்துக்கு நம்ம கிளம்பணும். அப்போ வந்துட்டு நம்ம கீரை இயற்கை முதல்ல பிடுங்கிட்டு போகணும். வாங்க போகலாம். இது பார்த்தீங்களா, நான் நாற்று நட்டது சூப்பராக இருக்கா? தரமாக இருக்குங்க. இந்த பாருங்களேன், இதுதான் நம்ம ஏழை நாற்று நடணும். ஓகே, வாங்க கீரை பிடுங்கலாம். சூப்பர் சூப்பரான கீரை, தரமான கீரை. ஓய் ம் இந்த கீரை இங்கே தான் கிடந்துச்சு, தண்டு தண்டா. ம் ஐயோ பார்த்தேன், தண்டு தண்டான கீரை. ஓய் கீரை தான் மொத்தம் தண்டு தண்டாக பார்த்தேன் நான்.
அதுமே நான் தண்ணி அடிக்கும்போது பார்த்து வச்சிருந்தது.
ம்
அந்த வரப்பு என்பது நல்லா
இது நல்ல கீரை. இந்த அங்கிட்டு கீழே இருக்கும் பள்ளத்தில் தண்டு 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 தண்டாக. ம் பார்த்தேன். பார்த்தோம்னா தெரிஞ்சிடும் கீரை.
பார்த்து வச்சு கரெக்டாக
ஆ
பார்த்து வச்சேன்.
ம்
போடுவா
இந்த பேர் இந்த
நான் அப்படியே திரும்பிட்டு வந்துடு, பேரவை தூக்கி வந்துடுங்க.
ம் சூப்பராக இருக்கு கீரை. பச்சை பச்சை கீரை நல்லா இருக்கு.
கயிறை எடுக்கும்போது தின்றது
ம் ம்
ரெண்டு ரெண்டா தின்றது இருக்கு.
என்னது?
கசப்பாக தானே இருக்குது.
ம்
தின்னு முடிச்சுக்கிட்டு
இயற்கையானது இல்லையா, அதனால தான் பூச்சிகள் தின்றுது.
அதான் இங்கே வேறு இப்போ பிடுங்கினதுல அவ்வளவுக்கு இது இல்லை இல்லை ஆறு.
ம் நல்ல கீரை.
ம்
ம் சூப்பரான கீரைங்களா.
ம் ம் போய் பிச்சு போட்டு.
இதெல்லாம் மருந்துக்கு நல்லா இயற்கையான திங்கிறத பூராமே பூச்சி புழுவெல்லாம் சாப்பிட்ருமில்ல, அதனால தான்.
ம் ம்
மற்ற இலையெல்லாம் பாரு திங்கலை, ஒரு இலையை கூட தொட்டு பார்க்கல பாரு.
ம் ம் ம்
இந்த இந்த இதெல்லாம் இது இதெல்லாம் தொட்டு பார்க்கல, அதை மட்டும்தான் தொடுதுன்னா நம்ம திங்கிறது தான். அதனால தான்.
கிடக்குது, பிரிஞ்சு பிரிஞ்சு போய் கிடக்கு.
ம்.